சிவகங்கை மாவட்டம் அஜித்குமார் மரணத்துக்கு வந்து நேரடியாக வந்து அந்த அவங்க குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்ல முடியாது, நம்ம அப்பாவுக்கும் நம்ம அண்ணனுக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா அவங்க இப்போ தமிழகம் ஒன்றிணைவோம், அது தமிழ்நாடு ஒன் ஒன்றா ஒன்றிணையா என்னமோ இலவு,
ஓரணியில் தமிழ்நாடு.
அதை பார்த்தீங்கன்னா அதுக்கு வீடு வீடாக தெரு தெருவாக போய் போஸ்ட் ஒட்ட மட்டும் அப்பனுக்கும் மகனுக்கும் நேரம் இருக்குது. நான் என்ன நியாயம் இது? அதிமுக ஆட்சியில் நடந்தால் அது ஒரு இது, போய் நேரடியாக வீட்டில் போய் சொல்கிறது பேசுகிறது, அவங்கள இன்னும் கொஞ்சம் தூண்டி விடுறது, இதுவே பண்ணிகிட்டு இருந்த நம்ம ஸ்டாலின் அப்பா இப்போ பார்த்தீங்கன்னா அஜித்குமார் மரணத்துக்கு வந்து ஃபோன் பேசி அவங்களுக்கு இடம் தரேன், காசு தரேன், எதுவுமே நடக்காமல் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறாரு. இதுக்கு முன்னால் எதிர்கட்சியாக இருக்கும்போது அவங்க கட்சிக்காரங்க வந்து அண்டா திருடுறதும் குண்டா திருடுறதும் கலப்பாக்களுக்கு களவாண்டு போகிறதும் பிரியாணி கல்லை வச்சு பாக்ஸிங் பண்ணுறதும் இதுக்கெல்லாம் வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இருந்தார். இப்போ என்ன பார்த்தீங்கன்னா இந்த பையன் இறந்து போனதுக்கு ஃபோன் பண்ணி மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காரு. இதுதான் அவரோட ஆட்சியோட லட்சணம். அந்த பையன் இறந்ததுக்கு வந்து எல்லாம் சில பேர் சொல்லிட்டு இருக்கானுங்க, அந்த காளி அம்மனே வந்து கண் கண் இல்லையா அதுக்கு பார்க்காம இருக்குது, அதோட வாசலில் வே வேலை பார்த்துருந்தோன்னு இப்படி அநியாயமாக அவனை அடித்து கொன்றுக்காங்களே அப்படின்னு எல்லாம் சாமியை திட்டுறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா அந்த பையனோட விதி அன்றைக்கி போகணும் இருந்திருக்கு, ஆனால் அன்றைக்கி போயிட்டான். என்ன அவன் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அதில் போலீஸ் கையில் அடிப்படலான்னா அவனுக்கு விதி முடிஞ்சிச்சு. அவன் என்ன வண்டியில் போகும்போது எதிர்த்தால வர லாரியோ பஸ்ஸோ வேனோ எதில் அடிப்பட்டு செத்து போனாலும், ஏதோ மாடி முட்டி செத்து போனாலும், வீட்டில் தூங்காமல் ஆடு எடுக்க செத்து போனாலும் அன்றைக்கி அவன் உயிர் போகிறது போகிறது தான். அப்படி போயிருந்தால் என்ன இருக்கும்? அவங்க குடும்பத்தால் ஒரு ஐம்பது பேர், அவங்க சுற்றி உள்ள நண்பர்கள் ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேர், அவங்க கோயிலில் வர பக்கம் ஒரு ஐம்பது பேர், போக்குவரத்து கடைக்காரங்க இவங்கெல்லாம் பார்த்தா இவ்வளோ தான். ஒரு ஒரு முந்நூறு பேர் நானூறு பேருக்கு இவ்வளோ தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எத்தனை லட்சம் பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கு அவன் உயிர் போனது, அவன் மேலே எவ்வளோ பேர் அனுதாபப்படுறாங்க, அக்கறைப்படுறாங்க, அவன் குடும்பத்து மேலே எவ்வளோ கரிசனைப்படுறாங்க. அந்த உயிர் போனது போயிடுச்சு, சாதாரணமாக போயிடுச்சு. நான் இதே நான் கேட்குறேன், அவன் அந்த பையனுக்கு எண்பது தொண்ணூறு வயசு ஆகி ஏதோ ஒரு வீட்டில் ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு கட்டில் படுத்துக்கிட்டு மூத்திரம் பீ பேணுக்கிட்டு அவன் உயிர் அநாதமாக அனாதையாக போயிருந்தா யாரும் பேசுமா? என்ன பண்ணுவோம்? ஒன்றும் பண்ணிக்க மாட்டோம். இன்றைக்கி அந்த பையன் உயிர் போனது சும்மா சாதாரணமாக போக கிடையாது. பல குடும்பத்தை கெடுத்த நிக்கிதாங்கிறவோட பெரிய குற்றவாளின்னு கண்ணில் இன்னைக்கு காமிச்சிருக்கு. இத்தனை வருஷமாக நம்மளெல்லாம் சமூக நீதி சமத்துவம் அது இதுன்னு பேசி ஏமாத்திருந்த திராவிட மாடலை இதுதாண்டா உங்கள் டுபாகூர் மாடல்னு காமிச்சிருக்கு. இதுக்கு மேலே மக்கள் நீங்கள் விழிப்புணர்வாக இல்லை, நான் இப்படி தான் இருப்பேன் இப்படிலாம் இருந்தீங்கன்னா, அதுவும் பத்தாததுக்கு ஆறு போலீஸ்காரங்க மாட்டிக்காங்க. அவங்களாம் பார்த்தீங்கன்னா நல்லவங்க மாதிரியே தெரியுது, அவங்க பொண்டாட்டிங்கெல்லாம் பேசுகிற பார்த்தா நல்ல மாதிரியே தெரியுது, எப்படி பேசுகிறாங்க, ராட்சசி மாதிரி பேசுகிறாங்க பொம்பளைலாம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எத்தனை பேர்த்த இந்த மாதிரி அடிச்சிருப்பாங்க. அதுக்கெல்லாம் இன்றைக்கி தண்டனையாக அவங்களுக்கு கிடச்சிருக்கு. இந்த திராவிட மாடலுக்கு நல்ல பரிசு கிடச்சிருக்கு. அந்த நிக்கிதா பல குடும்பத்துக்கு எடுத்து ரோட்டில் பிச்சைக்காரன் அலைய விட்டுருக்கா பல பேர்த்த. இன்றைக்கி அவளோட வண்டாவாளம் தண்டவாளம் ஏறி இருக்குது. இதெல்லாம் இந்த உயிர் போனனால தான். ஆனால் இந்த உயிர் இப்படி போனது வந்து எல்லாத்துக்கும் அனுதாபம் தான், கலங்கம் தான், எல்லாத்துக்கும் இதுதான். ஆனால் அவன் உயிர் அன்றைக்கி போனது போய் தான் ஆக வேண்டிய விதி இருந்திருக்கு. அன்றைக்கி வந்து அந்த அம்மனே அந்த உயிரை எடுக்க எடுக்க வச்சிருக்கு.
நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பையன் அங்கே இறந்துருக்கான்ல, இறந்தாலும் அவன் வந்து காவல் தெய்வமாக அம்மா கூட தான் அங்கே இருப்பேன். வீடியோ பார்க்குறவங்க எத்தனை பேர் அந்த கோயிலுக்கு போயிருப்பேன்னு தெரியாது. அந்த கோயில் சுற்றி பார்த்தீங்கன்னா உள்ள சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வமும் அங்கே இருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி போலீஸ்காரங்களோட சிலையும் அங்கே இருக்கும். அந்த போலீஸ்காரங்க போலீஸ்காரன் அந்த பையன் அங்கே இருப்பான். மடப்புரம் கோயிலுக்கு அடுத்து நீங்கள் போனீங்கன்னா பாருங்கள், கண்டிப்பாக இருப்பான். ஏன்னா இந்த இவ்வளோ சம்பவம் நடந்ததுக்கு அடுத்த முறை அந்த கோயிலை மாற்றி அமைக்கும் போது கூட இந்த பையனோட சிலையும் அங்கே வைக்க வாய்ப்பு இருக்குது. தெய்வ தெய்வமாக கலந்த மாதிரி ஒரு அங்கே உள்ள மக்கள் வைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அன்றைக்கி போக வேண்டிய உயிரும் போயிருக்கு. அது வந்து மறுபிறவி எடுக்கணும், நல்ல இது ஆத்மா வரணும், நல்லபடியாக செய்யணும். இவ்வளோ பெரிய விஷயம் இங்கே பண்ணியிருக்கு. இந்த பையன் இறந்து போனதுக்கு வந்து யார் காரணம் தெரியும். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்களுடைய ஆயுதத்தை சரியாக உபயோகப்படுத்துங்க. அதுவே அந்த பையனுக்கு நீங்கள் செய்கிற பெரிய கைமாறாக இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம்.
Welcome to Public Star two point O. அரசியல், சினிமா, நகைச்சுவை மற்றும் சமூக வலைத்தள செய்திகள் என அனைத்தும் ஒரே இடத்தில். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள், உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க பெல் பட்டனை அழுத்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.